ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க நண்டு குழம்பு வச்சோம் நாங்கள் நேற்று சாட்டர்டேக்கு. மீன் தான் வாங்குவோம் சாட்டர்டேனா. ஸோ எல்லாருக்கும் கோல்டு ஃபீவர், உடம்பு ரொம்ப முடியல, எனக்கு இன்னமுமே சரியாகலை. ஸோ ஒரு கிலோ நண்டு வாங்கிட்டோம். ஒரு கிலோ நண்டு எட்நூறுபா கிட்டத்தட்ட போட்டு வந்தாங்க. ஒரு ஆறு நண்டு அஞ்சு நண்டு வந்தது. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டு ஒன்றரை ஸ்பூன் பெப்பரு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பெரு பெருஞ்சீரகம், இது எல்லாத்துலேயும் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து பெப்பரும் சீரகமும் போட மாட்டேன். நார்மலாக இருந்தால், கோல்டு இருந்தால் மட்டும்தான் போடுவேன், அதர்வைஸ் போட மாட்டேன். ஸோ ரெண்டு பெரிய ரெண்டு பெரிய சைஸு தக்காளியும் ஒரு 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 வெங்காயத்தையும் சேர்த்து அதையும் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிருந்தால் கிரேவி நல்லா வரும்னு சொல்லிட்டு ஸோ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு மீடியம் சைஸு, மீடியம் சைஸ் கூட இல்லை, பெரிய சைஸ் தான் அது. ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் கொஞ்சம் பேஸ்ட்டை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸை குழம்புக்கு எடுத்து வச்சுட்டேன். ஸோ எண்ணெயை ஊற்றுங்க. பெருஞ்சீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் தட்டி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு ரெண்டு பவுல், அதாவது ஒரு நூறு வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா. எண்ணெயை ஊற்றி பெருஞ்சீரகம் ஒன்றரை ஸ்பூன் போட்டு பெருஞ்சீரகத்தை தட்டி போட்டால் செம வாசனையாக இருக்கும். நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் தான் நண்டு குழம்புக்கு எப்போவுமே ஃபேவர் ஃபேவரபுளாக சூப்பராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா. நான் வந்து மிளகு சீரகம் போடலன்னா பச்சை மிளகா தூக்கலாக போடுவேன். கோல்டுங்கிறதுனால மிளகு நிறைய போட்டிருக்கேன். அதனால பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு கீரி போட்டிருக்கேன். எனக்கு பச்சை மிளகா இல்லாத சாப்பாடு எப்போவுமே பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனோடனே அந்த வெங்காயமும் தக்காளியும் அரைச்சோம் இல்லையா, அதையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன் ரசத்துக்கு. ஸோ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் ரசத்துக்கு. நண்டு ரசமும் வைக்க போகிறேன். அந்த வீடியோவும் கண்டினியூவாக போடுறேன் பாருங்கள். அரைச்சி வச்ச தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பயங்கர கோல்டு. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி எனக்கு வாய்ஸே வருது த்ரீ டேஸாக. ஸோ நண்டு குழம்புக்கு எப்போவுமே முருங்கைக்காய் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு பாதி முருங்கைக்காய் போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இல்லை, வீட்டில் வாங்கிட்டு வர மறந்துட்டேன். ஸோ மஞ்சத்தூள் இருந்தால் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் இல்லை என்கிட்ட. ஸோ ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். நான் எப்போதுமே ஈவன் குவான்டிட்டி தான் போடுவேன். மல்லித்தூள் ஜாஸ்தியும் மிளகாத்தூள் கம்மியாகவும் போட மாட்டேன். ஸோ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு தட்டை போட்டு மூடி நல்லா கிளறி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி வேக வைங்க. அந்த முருங்கைக்காய், இந்த கிரேவி, இந்த பச்சை ஸ்மெல்லு எல்லாமே போயிடும். சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா அடி பிடிக்காமல். ஸோ இப்போ தட்டை போட்டு ஒரு சிம்மிலேயே ஒரு பத்து நிமிஷம் வைங்க. பச்சை ஸ்மெல்லும் போயிடும், முருங்காயும் நல்லா வெந்துடும். ஸோ வந்து கருவேப்பிலையும் தேங்காய் பெருஞ்சீரகம் தான் இதோட ஃபேவரபுள். எப்போதுமே சூப்பராக இருக்கும் கருவேப்பிலை. நிறைய பச்சை கருவேப்பிலையை போட்டோம்னா. ஸோ சும்மா ஒரு நெ ஒரு நெல்லிக்காய் பெருசு புளியே நான் ஊற்ற மாட்டேன் மிளகு சீரகம்லாம் போடலன்னா.
மிளகு சீரகம் போடுறதுனால நம்ம புளி ஊற்றினா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸ் மட்டும் புளி புளி தண்ணி கரைச்சி ஊற்றி அந்த பச்சை ஸ்மெல்லும் போகட்டும். ஸோ கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். ஸோ நல்லா வெந்து திரண்டு வந்திருக்கு எண்ணெய். ஒரு கிரேவியாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் வெங்காயம் தக்காளியை அரைச்சது. அரைச்சி போட்டோம்னா அந்த கிரேவியாக அந்த நண்டு குழம்பு எப்போதுமே வந்து நண்டு வந்து முக்கவே மு முழுகவே முழுகாது, அதில் கோட்டாகவே ஆகாது. அதனால் கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லா கோட்டாகும். நான் ஒரு மூணு நண்டை மட்டும் மூணு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை நண்டு மட்டும் நண்டுக்கு ரசம் வைக்க எடுத்துக்கிட்டேன். பெரிய பெரிய நண்டு இது. ஒரு கிலோவே அஞ்சு நண்டு தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ அப்படியே ஃபுல்லாக போட்டு அந்த நண்டுனாலே அதை கிளறி விட்றது கஷ்டம்தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண. ஆனால் ஈஸியான வேலை, ரொம்ப உடம்புக்கு நல்லது. மந்த்லி ஒன்ஸ் வச்சு கொடுக்கலாம். அது ஒசூர் கிளைமேட்டில் நாங்களாம் இருக்கோம். ஸோ இதை வந்து வாரம் ரெண்டு வாட்டி ஒரு வாட்டியாக இல்லை மந்த்லி டுவைஸ் சாப்பிட்லாம். பட் ரொம்ப ஹீட்டு பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா ம நண்டு முங்கி அந்த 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 மசாலாலாம் நண்டுக்குள்ளே நல்லா வேகட்டும். ஸோ தட்டு போட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். கிட்டத்தட்ட நான் இதை செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த நண்டுக்குள்ளே அந்த மசாலாலாம் ஏறணும்ல, அதனால். ஸோ நல்லா வேகட்டும். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமா இல்லை கிரேவியாக வேணுமா எப்படி வேணுமோ, கிரேவியாக வச்சாலே நிறைய ரைஸு சாப்பிட்லாம் இதில். அதனால தான் வெங்காயம் தக்காளி அரைச்சி போடுறது, கிரேவியாக நிறைய கிடைக்கும்னு. ஸோ நான் ஒரு ஒன்றரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா த மறுபடியும் சுண்டி அது இன்னும் கம்மியாயிடும். ஸோ அந்த நண்டு வேகணும், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேகணும். நான் ஒரு ஒன்றரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கிட்டேன் தண்ணி. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியை வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து லாஸ்ட்டில் காரம் இது மூணையும் லாஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. நான் ஒரு கிலோ முக்கால் கிலோ நண்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ரசத்துக்கு எடுத்துட்டேன். முக்கால் கிலோ ரெண்டுக்கு நான் செஞ்ச எல்லாமே கரெக்டாக ஆப் ஆசிட்டிஸ் அப்படியே சூப்பராக இருக்கும். அதையே செய்யுங்க. ஸோ நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் வந்துட்டு நான் நண்டுக்கு வந்துட்டு அரைச்சி ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் நான் போடுறேன். இதோட பாருங்கள் கண்டிப்பாக. அவ்வளோதான். நல்லா வெந்து சூப்பராக நல்லா வெந்து சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. எனக்கு இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துச்சுன்னா போதும். Because நான் அப்படியே எடுத்து ரசம் ரசம் ஊற்றி சாப்பிட்றோமோ இல்லையோ, இதையும் வந்துட்டு இன்னும் திக் ஆறினோடனே கெட்டி ஆகிடும். ஸோ அப்படியே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டோட சூடான சாப்பாட்டில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படியே சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye bye. வாங்க சாப்பிட்லாம். நண்டு குழம்பு ஆறிடுச்சு. நான் ரைஸ் போட்டு சும்மா பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக ரைஸ் போட்டு எடுத்து வச்சிருக்கிற வீடியோ தான் காமிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, வறுத்த மாதிரி. அது கரண்டிலேயே உட்கார மாட்டுதுங்க. அவ்வளோ பெரிய நண்டு, பாதி நண்டே இவ்வளோ பெருசுக்கு இருக்கும், ஒரு பெரிய கரண்டி பெருசுக்கு. ஸோ சும்மா ஜஸ்ட்டு போட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ். Thank you so much. வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். கோல்டாக நண்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சரியாக போயிடும். ஹாஸ்பிட்டல் செலவு மிச்சம். Thank you, bye bye.